ஏன் இந்த கோபம், யார் தந்த லாபம்? நீர் மேடு மேகம் ஏன் மின்னல் வேகம்? எடுப்பானி சிரிக்கின்ற பாவி படுப்பானி இது என்ன நீதி? எடுப்பானி சிரிக்கின்ற பாவி படுப்பானி இது என்ன நீதி? தொட தொட ஆசை வருகிறது இவன் மனம் தீயிலறியது கோடையில் தான் பருவதம் தான் உறைந்தது நீ சிரித்த தகதிக மகதரிகா பூமரத்தின நடுவே பொன்மையிலே எல்லாகும் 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 விழிகளில் நிலவுகள் தெரிகிறதே. சகரிக மகதரிகா.
கால பைரவா, ருத்ர பைரவா, ஸ்வர்ணாகர்ஷ பைரவா, நான் வணங்கும் என் ஞான குருநாதனே, என்னுள்ளே இருந்து என்னை இயக்கி வைக்க வேண்டும். எவராலும் வெல்ல முடியாத மா மன்னன் அரி. அவன் வாய்மையை சோதிக்க இமயமலை சாரலில் என் தவத்தால் வந்து தீர்த்தவள் என் மகள். ஆனால் கருணைகரா, தென்திசை வேந்தனே, தர்மசீலனே, பகலவன் புதல்வனே, நாம் இருவரும் சந்தித்தது தேவர்களே சப்தரிஷி மண்டலத்திலே நம்முடைய ஒப்பந்தம் உங்களுக்கு தெரியும் அல்லவா?
மகாபிரபு, ஆமா, நிச்சயமாக.
ஆமாம். இப்போது நான் என்ன செய்ய வேண்டும் சொல்லுங்கள்.
காசிமா சேத்திரம் சென்று அந்த ஹரிச்சந்திரனிடம் பொய்யனாக்க வேண்டும்.
செய்ய அதே முடியாது.
ஏன் முடியாது?
ஹரிச்சந்திர மகாராஜன் சாதாரணப்பட்டவன் அல்ல.
ஓ,
சிபி சக்கரவர்த்தி, நல சக்கரவர்த்தி, புரூரவ சக்கரவர்த்தி, காத்தவீரிய சக்கரவர்த்தி, மகாபலி சக்கரவர்த்தி, இவர்களிலே சிறந்தவன் ஹரிச்சந்திர மகாராஜன். அவனுடைய நிழலே பூமியிலே படாது. அது மட்டுமல்ல, விண்ணவரும் மன்னவரும் அவரிடத்தில் நெருங்கவே முடியாது. ஹரிச்சந்திரன் சாதாரணப்பட்டவனா? அவன் செய்த தவம், அவன் வாங்கிய வரம் மகத்தானது அல்லவா? சூரியனுடைய ஒளி பிம்பமே அவன் நிழல்படாது. அப்படிப்பட்ட ஹரிச்சந்திரன் நான் எப்படி காண்பேன், எப்படி பார்க்க முடியும்? அது மட்டுமல்ல, வானவரும் தானவரும் அவரிடத்தில் மண்டியிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். சப்தரிஷி மண்டலத்துக்கெல்லாம் தலைவன் அவன். ஹரிச்சந்திரன் சாதாரணப்பட்டவன் அல்ல. 33 கோடி தேவர்கள், 44 ரிஷீஸ்வரர்கள், கிண்ணறர் கிம்புருஷ அனைவரும் ஒன்று கூடினாலும் ஹரிச்சந்திரனை சாதாரணமாக சந்திக்கவே முடியாது. நான் எப்படி முடியும்? யோசனை செய்து முடியும்.
எவராலும் முடியாது, அதை ஒப்புக்கொள்கிறேன் மகாபிரபு. தங்களால் முடியும். தாங்கள் யார் என்பதையே மறந்து விட்டீர்களா மகாபிரபு? சப்த ரிஷிகளிலே முதன்மை ரிஷி அல்லவா தாங்கள்? பிரம்ம ரிஷி, ராஜ ரிஷி என்ற பட்டத்தை பெற்றவர் அல்லவா தாங்கள்? இந்த உலக மக்கள் சுபிட்சமாக வாழ வேண்டும் என்பதற்காக காயத்ரி மந்திரத்தை அனுஷ்டித்தவர் அல்லவா தாங்கள்?
யாருக்குமே கிடைக்காத காயத்ரி தேவியினுடைய தரிசனத்தையே பெற்றவர் அல்லவா தான். இந்த நாட்டிற்கு பெயர் பாரத நாடு. யாரா? காசி மைந்தன் விஸ்வாமித்திரன் தங்களால் அல்லவா? விஸ்வம் என்றால் உலகம், மித்திரன் என்றால் நண்பன். இந்த உலகத்திற்கு நண்பனாக விளங்கக்கூடியவர் அல்லவா தாங்கள்? உங்கள் தவ வலிமையினால் அன்று ஒரு நாள் அந்தரத்திலேயே சொர்க்கத்தையே அமைத்துக் கொடுத்தீர்களே. தங்களால் முடியாத காரியமுமாய் இருக்கிறது. நிச்சயமாக முடியும். அதற்குண்டான மார்க்கம் இருக்கிறது மகாபிரபு, மார்க்கம் இருக்கிறது.
கருணைகரா, பகலவன் புதல்வனே, தயவு செய்து மன்னித்துக் கொள்ளுங்கள்.
மகாபிரபு,
என்னால் அரிச்சந்திரன் நேரில் இறங்கிறால் என் தவம் அனைத்தும் பஸ்மீகரமாக போய்விடும். அவன் சாதாரண, அவன் பார்வைப்பட்டாலே நான் பொசுங்கி விடுவேன். என் தவம் அனைத்தும் பாழாகிவிடும். வேறு ஏதாவது மார்க்கம் இருந்தால் சொல்லுங்கள்.
மார்க்கம் இருக்கிறது மகாபிரபு. இந்த ஈரேழு 14 உலகத்திலும் எவராலும் செய்ய முடியாத யாகம் அஷ்டாட்சர மகாமந்திர யாகம். நாராயணா யாகம் தொடங்குவதாக பொன்பொருள் கேட்டு செல்லுங்கள் ஹரிச்சந்திரனிடத்தில். தொடங்குங்கள் உங்கள் நாடகத்தை. சமஸ்த தேவர்கள் நாங்கள் அனைவரும் உங்கள் பக்கம் இருக்கிறோம். வெற்றி நமதே, வெற்றி நமதே.
இந்த பூமண்டலத்தில் எத்தனையோ யாகங்கள், ஆனா நாராயணா நாராயணா அஷ்டாட்சர மகாமந்திர யாகத்தை எந்த உலகத்திலும் எவனுமே செய்ததில்லை, செய்ய முடியாது. அந்த யாகத்தை
தாங்கள் செய்ய வேண்டும்.
சரி தொடங்குகிறேன். ஆனால் எனக்கு உபகரணங்களாக தங்களுடைய உதவி தேவைப்படுகிறது.
சொல்லுங்கள் மகாபிரபு, என்ன செய்ய வேண்டும்?
காசிமா கஷேத்திரத்திலே கங்கா நதி ஓரத்திலே ஈசானிய பாகத்திலே 1000 தொழிலாளருக்கு தலைவராக வீரபாகு வாய்மையும் தூய்மையும் கொண்டவர் அல்லவா தாங்கள்? தர்ம சீரர் அல்லவா தாங்கள்? ஏழை பங்காளர் அல்லவா தாங்கள்? எனக்காக இந்த உதவி செய்ய முடியுமா? நான் இந்த காரியத்தை ஈடேற்ற வேண்டுமானால் தங்கள் துணை இல்லாமல் செய்ய முடியாது.
ஹரிச்சந்திரன் பார்வைப்பட்டால் தாங்களே பொசுங்கி விடுவேன் என்று சொன்னீர்களே, என் நிலைமை என்னாகும் என்று தாங்கள் யோசித்தீர்களா? அதற்கு ஏதாவது உபாயம் இருக்கிறதா?
ஓ, இதுவரை நான் காத்தது, நான் என் வலிமையெல்லாம் பிரயோகித்து செய்த தவம் அனைத்தையும் உங்களுக்கு நான் தாரை வார்க்கிறேன்.
கண்டிப்பாக நான் காசி மகாராஜ் மயானம் நோக்கி செல்கிறேன். முடி சார்ந்த மன்னரும் இறுதியிலே பிடி சாம்பலாக வரக்கூடிய ஒரே இடம் மயானம். செல்கிறேன் மயானம் நோக்கி.
ஹரிச்சந்திரன் யார்? இந்த மண்ணுலகம் வர வேண்டிய அவசியம் என்ன? அவனுடைய ரகசியம் உங்களுக்கு தான் தெரியும்.
நிச்சயம்.
அதை மக்கள் அறிய வேண்டும் அல்லவா? அதற்கு ஒரு நல்ல தருணம்.
நிச்சயமாக.
புறப்படுவோம். அயோத்திமா நகரமா அல்லது தேவர்கள் உலகமா? மாட மாளிகைகள், கூட கோபுரங்கள், அர்த்த மண்டபம், நீராழி மண்டபம், மகா மண்டபம், கைதேர்ந்த மண்முரலை கொண்டல்லவா இந்த மாபெரும் சமஸ்தானத்தை தோற்றுவித்திருக்கிறார். ஹரிச்சந்திரன் சாமானப்பட்டவன் இக்ஷ்வாகு வம்சத்தின் குலக்கொடி, சூரிய குல தோன்றல். அப்பேற்பட்ட ஹரிச்சந்திரனை நான் சந்திக்க போகிறேன். பார்ப்போம். ராஜதானிகள், மந்திரி பிரதானிகள் எப்பேற்பட்ட இடம். மாமன்னா ஹரிச்சந்திர மகாராஜா, கோடி சூரிய பிரகாசமாக உள்ளவரே ஹரிச்சந்திர மகாராஜா. அடியேன் காதிமைந்த விஸ்வாமித்திரன் தங்களை நாடி வந்திருக்கிறேன், தங்களை தரிசிக்க வந்திருக்கிறேன். சாமுதிரி காலட்சம் ஒருங்கே பொறுத்தார் ஹரிச்சந்திர மகாராஜா. அவன் அழகை வர்ணிக்க முடியவில்லையே. சந்திர பிம்பத்தை போன்ற அவனது வதனம், கமல மலரி போன்ற அவனது வதனம், கொவ்வை செவ்வாய், குமிழ் சிரிப்பும் புன்னகையும் அடாடா, எந்த பெண்கள் தான் மயங்க மாட்டார்கள். இருக்கட்டும் ஹரிச்சந்திர மகாராஜா, இந்த உலகமெல்லாம் சேமமாக வாழ வேண்டும். மகத்தான ஒரு யாகம், அதுதான் நாராயண யாகம். அஷ்டாட்சர மகாமந்திர யாகத்தை தொடங்கிவிட்டேன். இந்த மக்கள் எல்லாம் சேமமாக வாழப்போகிறார்கள். உன்னுடைய உதவி என்ன செய்ய வேண்டும்? வட்டப்பாறை மீது மதம் கொண்ட யானையை நிறுத்தி, பலம் கொண்ட வீரனை அமர்த்தி, அவன் கையில வெள்ளி கவல் கொடுத்து மாணிக்க கல் வைத்து வரம் கொண்டு வருவதாக ஆஹா! சிக்கிக் கொண்டார் ஹரிச்சந்திரன். மக்களே, என் ஆரோக்கிய மக்களே, கொஞ்சம் உங்கள் இதயத்திலே என்னுடைய வார்த்தைக்கு இடம் கொடுத்து. ஐயோ, நான் கேட்டது என்ன? சம்மதித்தது. நான் கேட்டது நித்திய சத்துவம், நான் கேட்டது யோக பொருள், நான் கேட்டது அழியாத பரம்பொருள். ஐயோ, ஹரிச்சந்திரன் புரிந்து கொள்ளவில்லை ஐயா. அவன் ஹரிச்சந்திரன் கொடுத்த மாயை அழியக்கூடியதை நினைத்துக் கொண்டான். இங்குதான் என்னுடைய ஸ்தவம் வலிமை ஆரம்பம். ஆம், ஹரிச்சந்திர மகாராஜரே, நான் கேட்டதை நீ புரிந்து கொள்ளவில்லை. சனீஸ்வர பகவானே, ஹரிச்சந்திரனுக்கு 19 ஆண்டுகள் சனி மகாதசை தொடங்குங்கள். ஆம், அக்னி பகவானே, திருவண்ணாமலையை விட்டு வாருங்கள். காசி மாட்சேத்திரத்திலே காலகண்டனாக ஒரு மாற வேண்டும். பாவலர்களே, காவலர்களே, தேவர்களே, மூவர்களே, அயோத்திமா நகரத்தையே பாழ புனிதமான சரயு நதி வற்றட்டும். ஆம், எடுத்த காரியம் பாதி வெற்றி. ஹரிச்சந்திர மகாராஜன் தன்னுடைய பத்தினி சந்திரமதியும் லோகிதாசனையும் காலகண்டன் இடத்திலே விட்டான். விற்கவில்லை, அடைக்கல் வைத்தான். தானும் காசி மாட்சேத்திரத்தில் வீரபாகுவிடத்திலே தன்னை அடிமையாக்கிக் கொண்டான். எடுத்த காரியம் பாதி வெற்றி. ஆனால் காசி மாட்சேத்திரத்திலே காலகண்டன் இல்லத்திலே குழந்தை லோகிதாசன் தாயையும் பேயை பிரித்து விடுகிறேன். செல்லுகிறேன் நாகலோகம், சந்திக்கிறேன் சர்ப்பராஜனை. ஓம் சர்ப்பராஜாய நமக ஓம், நாகராஜாய நமக ஓம், கார்கோடாய நமக ஓம், காளிங்காய நமக ஓம், அகில உலக நாயகனே நமக ஓம் சர்ப்பராஜா ஓம் சர்ப்ப. அகில உலக நாயகனே சர்ப்பராஜனே வேலவநாதன் சொல்லிருக்கிறான். சக்கரவர்த்தி திருமகன் இளவரசர் லோகிதாஸ், உங்கள் விளையாட்டு ஆரம்பிங்கள். செல்கிறேன் ஹரிச்சந்திரா. நீ யார் என்பதை இந்த உலக மக்களுக்கு தெரிய வைக்கிறேன். சிபி சக்கரவர்த்தி நல சக்கரவர்த்திக்கு எல்லாமானி ஹரிச்சந்திர மகாராஜனே, இந்த மாபெரும் சத்திய சோதனை, இந்த மாபெரும் சத்திய சோதனை இறுதி வெற்றி என்னுடைய தவமா.
பார்வதி.